பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன்கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன மருதாணி, வீட்ல எல்லாரும் வேலைக்கு போயிட்டாங்களா?
ஆமா வெண்பா, இப்பதான் எல்லாரும் கிளம்புனாங்க.
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சுதா?
எல்லா வேலையும் முடிஞ்சது வெண்பா. இன்னும் இந்த கோழிகளுக்கு தீனி மட்டும்தான் வைக்கணும்.
ஓ, நீ நாட்டுக்கோழியெல்லாம் வளர்க்கறியா? அது நல்ல வியாபாரம் ஆச்சே.
வியாபாரம்லாம் ஒன்றும் இல்லை வெண்பா, சும்மா வீட்டு தேவைக்கு தான்.
ஓ அப்படியா? ஆனா நாட்டுக்கோழி வளர்ப்புல நல்ல லாபம் இருக்குதாம், அதான் கேட்டேன்.
அது உண்மைதான், ஆனா அதுக்கு முதலீடு பண்ணணுமே. பணத்துக்கு என்ன பண்றது?
முதலீடா? எதுக்கு?
எதுக்கா? சரியா போச்சு போ. கோழிகளை அடைக்க கூண்டெல்லாம் வாங்க வேண்டாமா? அதுக்கு தான்.
ஓ, அத சொல்றியா புள்ள. ஆனா கூண்டே இல்லாமலும் நம்ம நாட்டுக்கோழி வளர்க்க முடியும்.
கூண்டே இல்லாமலா? அது எப்படி?
கூண்டே இல்லாம மேய்ச்சல் முறையில வளர்க்கலாம். அத புறக்கடை கோழி வளர்ப்புன்னு சொல்லுவாங்க. உங்க வீட்டு பக்கத்துல தான் நிறைய காலி இடம் இருக்கே, அங்கேயே நீ வளர்க்கலாமே.
அடடா, ஆமா, இது தெரியாம போச்சே. அப்படியே இருந்தாலும் தீவனத்துக்கு என்ன பண்றது?
ம், அதுக்கும் ஒரு வழி இருக்கு.
என்ன வழி வெண்பா?
அத நான் சொல்றத விட நாட்டுக்கோழி வளர்ப்புல அனுபவம் உள்ளவங்க சொன்னா உனக்கு இன்னும் நல்லா புரியுமே.
அப்படியா? அப்ப நான் யாரு சொல்றதை கேட்கணும்?
நாட்டுக்கோழி வளர்ப்ப பத்தி செங்கல்பட்டு மாவட்டம் பையம்பாடி R.Ajithkumar அவங்களோட அனுபவத்தை நீயே கேள.
இப்போ அந்த நாட்டுக்கோழி வளர்க்குறதா கேள்விப்பட்டோம். இந்த நாட்டுக்கோழி வளர்க்கணும் அப்படிங்கிறது எப்படி உங்களுக்கு அந்த ஆர்வம் வந்தது? அதை எப்படி ஆரம்பித்து எப்படி வளர்த்துட்ருக்குறீங்க? அதை பற்றி சொல்லுங்களேன்.
நானும் ஆர்டினரியாக பிகாம் முடிச்சுட்டு எல்லோரும் போல் ஸ்டாஃபாக தான் சார் இருந்தேன். ஸோ அந்த டைமில் என்னால் ஒர்க் டைமை ஃபேஸ் பண்ண முடியலை, ஸ்ட்ரகிளாக இருந்தது. ஸோ ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருந்தது. அதில் இந்த பிஸ்னஸ் வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு எண்ணம் இருந்தது. ஸோ இதை நான் ஒரு வருஷம் ட்ரை பண்ணேன். அதை ட்ரை பண்ண மூலிமா எனக்கு வந்த இன்கம் ஓரளவுக்கு தேவையாக இருந்தது. இப்போதைக்கு அந்த பிஸ்னஸ் பெரிய அளவில் போயிட்டுருக்கு சார். ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது அந்த பிஸ்னஸ் ரன் பண்ணுறதுல.
இந்த ஆரம்பத்தில் இந்த கோழி வளர்த்து பார்த்தேன்னு சொன்னீங்கல்ல, அது எப்படி வளர்த்து பார்த்தீங்க?
ஆமாம் சார். சார் எல்லோரும் வளர்க்குற மாதிரி நானும் கேஜி சிஸ்டம் ஃபாலோ பண்ணேன்.
ம்.
கேஜி சிஸ்டம் ஃபாலோ பண்ணும்போது அதில் இருக்க இடர்பாடுகள்லாம் நிறைய தெரிஞ்சது கூண்டில் வளர்க்கும் போது.
கூண்டில்.
ஸோ அதுக்கான எக்ஸ்பென்சஸ் ரொம்ப அதிகமாகிட்டே போயிருக்கு.
ம்.
ஸோ தீவனம் கொடுக்கறது, மெயின்டெனன்ஸ்னு சொல்லிட்டு செலவு அதிகமாக இருந்தது.
ம்.
ஸோ அந்த செலவுகளை குறைக்கணும்னா திறந்த வெளியில் மேய்ச்சல் முறையில் வளர்க்கலான்ற ஒரு ஐடியா இருந்தது. அதை ட்ரை பண்ணி பார்த்தேன், அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது. இன்றைக்கி அது பிஸ்னஸாக மாறி இருக்குது.
திறந்த வெளியிலங்கும்போது அதுக்கு நமக்கு போதுமான அளவுக்கு அந்த நிலம்லாம் வேணும் இல்லைங்களா?
ஆமாம் சார், கண்டிப்பாக அதற்கு போதுமான நிலம் வேணும்.
ம்.
அதை பாதுகாக்கிறதுக்கான சுற்றி ஃபென்சிங் அமைக்கணும். அதுலேயும் செலவுகள் இருக்குது. ஆனால் அது ஒரு பார்ட் ஆஃப் செலவு தான், ஒரு முறை செய்ய வேண்டிய செலவுகள் தான். அது தொடர்ந்து செய்யணும்னு அவசியம் இல்லை. அந்த செலவுகள் குறைவுன்றதால இதையே நம்ம ஃபாலோ பண்ணலாம், இன்கமும் அதிகமாகும்.
இப்போ இந்த கூண்டு முறையில் வளர்க்குறதுக்கும் இந்த புறக்கடையோ அல்லது வந்து ஃப்ரீயாக வெளியில் விட்டு வளர்க்குறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது?
இருக்குது சார். மேன் பவர் கண்டிப்பாக தேவைப்படும் நம்ம கூண்டில் வளர்க்கும் போது.
ம்.
ஸோ அதோட வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அதனால் நோய் பரவு தாக்குதல் அதிகமாக இருக்கும். ஸோ அது மேன் பவர் கொஞ்சம் குறையுது, திறந்த வெளியில் வளர்க்குறதால மேன் பவர் குறையுது. ப்ளஸ் தீவனம்னும் போது தீவன செலவுகள் வந்து அதிகமாகிட்டே போகும். ஒவ்வொரு கோழிகளுக்கும் தீவனம் வந்து ஒவ்வொரு முறையும் செலவு அதிகமாகிட்டே போகிறதால தி கூண்டில் வளர்க்கும் போது.
கூண்டில் வளர்க்கும்போது.
பட் திறந்த வெளின்னும் போது அவங்களுக்கு தேவையான ஃபீடை அவங்க எடுத்துக்கிறாங்க.
ம்.
பற்றாக்குறை இருக்கும்போது நாங்கள் அதுக்கான தீவனங்களை கொடுத்துருவோம். ஸோ செலவு கொஞ்சம் கம்மி தான். அதான் சார்.
தீவனம் வந்து நீங்கள் எப்படி கொடுப்பீங்க அதுக்கு?
தீவன முறை வந்து நம்ம காட்டு பக்கத்துலேயே சொல்லி கொடுத்துருக்காங்க, அதுக்கான வழிமுறைகள்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை தான் ஃபாலோ பண்ணுறோம் நாங்கள். கம்பு, கோதுமை, சோளம், கருவாடு, கீரை வகைகள் இதுகெல்லாம் தான் சார் கொடுக்குறோம். பசுந்தீவனம், அடர் தீவனம் ரெண்டுமே கொடுப்போம் சார்.
இப்போ ஆரம்பத்தில் எவ்வளோ கோழிகள் வச்சு வளர்த்தீங்க? இப்போ எவ்வளோ கோழிகள் வளர்த்துட்ருக்கீங்க?
ஆரம்பத்தில் நூறு கோழி வச்சு வளர்த்துட்டு இருந்தேன் சார்.
ம்.
ஸோ அது ஒரு டெமோ ப்ராஜெக்டாக பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம்.
நூறு கோழிகளில் வருமானம் போதுமானதாக இருந்தது. அது மட்டும் போதாது இல்லைங்களா? ஸோ அதை டெவலப் பண்ணுறதுக்காக நாங்கள் டூ ஃபிஃப்டி பேரண்ட்ஸ் மட்டுமே வச்சுருந்தோம்.
இரநூத்தம்பது தாய் கோழிகள்.
இரநூத்தம்பது கோழிகள் பேரண்ட்டாகவே வச்சுருந்தோம், தாய் கோழிகள் வச்சுருந்தோம். அந்த தாய் கோழிகள் மூலமாக தினமும் வர முட்டையை விற்பனை பண்ணாமல் உற்பத்தி பண்ணுறதுக்கான வேலையை ஆரம்பித்தோம். ஸோ இன்குபேஷன் வச்சு தான் ஆரம்பித்தோம் நாங்கள்.
ம்.
ஸோ தாய் கோழிகளை அடை வைக்கலை, இன்குபேட்டர் மூலிமா பொறிக்க வச்சோம், அவையும் வைக்கலை.
அவையம் வைக்கல. ம்.
இன்குபேட்டர் மூலிமா பொறிக்க வச்சதன் மூலிமா எங்களுக்கு தேவையான அளவு கோழி குஞ்சுகளை நிறுத்திக்கிட்டு மீதம் இருக்க கோழி குஞ்சுகளை மாதம் மாதம் விற்பனை செஞ்சோம்.
ம்.
ஸோ தொடர்ந்து எங்களுக்கு வருமானமும் வந்தது, முதலீடும் நின்னது. இது மூலிமா பிஸ்னஸ் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம் சார்.
ம். அதனால் இந்த மாதிரி கூண்டு முறை அல்லாமல் அது வந்து வளர்க்குறதுனால, புறக்கடை அந்த மாதிரி வளர்க்குறதுனால நல்ல லாபம் தான் இல்லைங்களா?
ஆமாம் சார், நல்ல லாபம் தான். இதில் செலவுகள் குறையுது, நல்ல லாபம் கிடைக்குது.
ம்.
கேவிகேலையும் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க, அதுக்கான ஹெல்ப்பும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. மெடிசன்லேருந்து தீவனத்துலேருந்து அது மெயின்டைன் பண்ணுறது, வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்களும் இங்கே கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நாங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். செலவுகளை குறைக்கிறதுக்கான வழிமுறைகளையும் சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
ம்.
ஸோ அதனால் நாங்கள் ட்ராவல் பண்ணுறோம் சார்.
அது என்னென்ன வழிமுறைகள் இருக்குங்க செலவு குறைக்கிறதுக்கு?
செலவை குறைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து புறக்கடை தான் சார் பெஸ்ட்டு.
ம்.
எல்லாத்துலேயுமே எக்ஸ்பென்சஸ் வந்து ரொம்ப கம்மி சார் அதில் தான். ப்ளஸ் வந்து தீவன செலவை குறைச்சிட்டாலே கண்டிப்பாக ப்ராஃபிட் இன்கம் அதிகமாக தான் சார் இருக்கும்.
ம்.
ஏன்னா தீவனம் வந்து இன்றைக்கி வெளியே கடையில் வாங்கணுன்னா குறைஞ்சது ரெண்டாயிரரூபா ஆகுது சார் ஒரு ஐம்பது கிலோ மூட்டைக்கு. அந்த ஐம்பது கிலோ மூட்டைக்கு ரெண்டாயிரரூபா செலவு பண்ணுறதை ஆர்கானிக்காக நாமளே தயாரிக்கலாம். அதை தயாரிக்கும் போது அப்படியே பாதியாக குறையும் சார் செலவு. அதனால்
அது எப்படி குறையுது? எப்படி அதை தயார் பண்ணுறீங்க? என்னென்னலாம் பொருட்கள் பயன்படுத்துகிறீங்க?
சார் நாங்கள் விவசாயம் பண்ணுறதால மீந்த நெல்லுங்க இருக்குது சார். ப்ளஸ் வந்து கோதுமை லோ காஸ்ட்டில் கிடைக்கும் கண்டிப்பாக. சோளம் நாங்களே பயிர் வைக்கிறோம் சார். ஸோ இது மூணுத்தையும் போட்டு அரைச்சிப்போம். கம்பு வேணும்னும் போது கம்பும் சேர்த்து அரைச்சிப்போம். ப்ளஸ் வேஸ்டேஜ் கருவாடுகள் கிடைக்கும் சார். அந்த கருவாடுகள் நல்லா காய வச்சு அரைச்சி அதை மிக்ஸ் பண்ணுவோம். ப்ளஸ் முருங்கைக்கீரை, குப்பாமேனி இந்த மாதிரி கீரைகளை நல்லா காய வச்சு உலர்த்தி அரைச்சி பொடி பண்ணி தீவனத்தோடு மிக்ஸ் பண்ணுவோம் சார். மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது கடையில் கிடைக்கிற தீவன விலையை விட இது கம்மியாகவே இருக்குது. ஸோ இது நல்ல ஊட்டச்சத்தாகவும் இருக்குது, வளர்ச்சியும் நல்லா இருக்குது சார். வளர்ச்சி அதிகமாக இருந்தால் வெயிட் அதிகமாக போகுது, வெயிட் அதிகமாக இருந்தால் வருமானம் தன்னால் வரதான் சார் போகுது.
இப்போ நீங்கள் சொன்ன பொருள்லாம் எல்லாம் உங்கள் இடத்துலையே கிடைக்கக்கூடியது இல்லைங்களா?
ஆ ரொம்ப பக்கத்தில் கிடைக்கிற பொருட்களை மட்டுமே பயன்படுத்திக்கலாம் சார். வெளியே போய் ரொம்ப தூரம் போய் வாங்கணும் அதுக்கான அவசியம்லாம் இல்லை. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை பயன்படுத்திக்க தெரிஞ்சாலே போதும் சார். மாடுகள் ஒரு அஞ்சாறு மாடுகள் வளர்த்தாலே போதும். அதுலேருந்து வர வர சாணத்து மூலியமாக சேமித்து வச்சாலே கண்டிப்பாக தீவனம் அதுலேயும் கிடைக்கும் சார். நம்ம பயன்படுத்தி முடிச்சது போக அந்த சாணத்தை திரும்பவும் நம்ம உரமாக பயன்படுத்திக்கலாம். ஸோ இது ஒரு செயின் மாதிரி தான் சார். இதை நம்ம எப்படி பயன்படுத்திக்கின்றதை பொறுத்து தான் வருமானமே இருக்குது. இதை பயன்படுத்திக்க தெரியலன்னா கண்டிப்பாக இந்த பிஸ்னஸை ரன் பண்ண முடியாது.
இந்த கோழி கழிவுகளும் ஒரு நல்ல உரமாக பயன்படும் இல்லைங்களா?
ஆமாம் சார், இது ரொம்ப நல்ல உரம் தான் சார். இதை வந்து மாட்டுச்சாணம், இது கோழி சாணம் தனித்தனியாக பிரித்து கையால் தெரியணும் சார். ரெண்டுமே ஒரே டைமில் நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா அந்த மாட்டுச்சாணத்துக்கு கூடவே நம்ம கோழிகளையும் விட வேண்டியது இருக்கும். ஸோ கோழியோட சாணம் அதில் கலக்கும் போது இன்ஃபெக்ஷன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை பிரித்து கையால் தெரியணும், அது ரொம்ப முக்கியம். அதை தனியாக உரமாக்கி நிலத்துக்கு பயன்படுத்திக்கலாம்.
புறக்கடை முறையில் வளர்க்கும்போது இந்த கோழி கழிவுகள், கோழி எச்சங்கள்லாம் அது அங்கங்கே அந்தந்த நிலத்துலேயே வந்து விழுந்து அது அந்த மாதிரி தான் இருக்கும். அது தனியாக எடுத்து அது உரமாக மாற்ற முடியாது இல்லைங்களா?
ஆமாம் சார், அது ஒவ்வொரு இடத்துலையும் தூரம் தூரமாக இருக்கிறதால அது அங்கங்கே மண்ணுக்கு உரமாக போயிட போகுது.
ம்.
அது உரமாகறதால என்ன ஆகுதுன்னா அந்த இடத்துல இருக்கிற செடி கொடிகள் வளர்கிறதுக்கு கொஞ்சம் அது சப்போர்ட் பண்ணும்.
ம்.
அது திரும்பவும் நமக்கே தான் வந்து சேருமே தவிர வேஸ்ட் ஆக போகிறதில்ல. அதையும் நம்ம பயன்படுத்திக்க தான் போகிறோம். பட் அன்றைக்கி முடியாது, கொஞ்சம் நாள் கழித்து பயன்படும். எப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு லாபம் இருக்குது இல்லைங்களா? லாபம் இல்லாத தொழில் இருக்க போகிறதில்ல. அதனால் இப்படியே நம்ம பயன்படுத்திக்கலாம்.
அதனால் இந்த ஒருங்கிணைந்த முறையில் அது பயன்படும்.
ஆமாம், கண்டிப்பாக நம்ம அதை சிறுக சிறுக பயன்படுத்திக்க தெரிஞ்சுக்கணும். அது அந்த நாலேஜ் இல்லாமல் நம்ம வந்து கூண்டு முறையில் அடைச்சி அதுக்கு தீவனம் கொடுத்து மெயின்டைன் பண்ணுறவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். ஸோ அவங்க வந்து பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க, அது மூலிமா அவங்க லாபம் எடுக்க ட்ரை பண்ணுவாங்க. பட் நம்ம அப்படி இல்லை, எவ்வளோக்கு எவ்வளோ செலவை கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ பண்ணி லாபத்தை பெருக்கணும். ஏன்னா அதான் நான் என்னை பொறுத்த வரைக்கும் தொழில் நுணுக்கம், நான் அதை தெரிஞ்சு வச்சுருக்கேன் சார்.
இப்போ அந்த கோழிகள் அந்த சாயங்கால நேரத்தில் வந்து அடையும் இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
அந்த மாதிரி நேரத்தில் எப்படி இப்போ பரவலாக அங்கங்கே மேய்ஞ்சிட்ருக்கோம். அது அந்த அடையும் போது அந்த உங்களுடைய இடத்துக்கு வருமா இல்லை எப்படி எந்த இடத்துல அது வச்சு இது பண்ணுறீங்க?
எனக்கு அவங்க நண்பர்களை போல தான் சார்.
ம்.
கண்டிப்பாக என்னை தேடி அவங்க பொழுதுக்கு வந்துடுவாங்க, ஈவினிங் ஆனால் வந்துடுவாங்க.
ம்.
ஸோ அவங்க வந்த உடனே அவங்க தேவைப்படுற இடம் தான் ஒன்று, அந்த பரண் மேலே போய் அவங்க செட்டில் ஆவாங்க. அப்படி இல்லையா அந்த கொட்டகைக்கு பக்கத்தில் இருக்க மரத்துங்களை ஸ்டே பண்ணுவாங்க. பட் எக் லே பண்ணுறதுக்கு மட்டும் அந்த டைமுக்கு ஷெட்யூலில் வந்து தான் சார் அவங்க லே பண்ணுவாங்க. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. மரங்களில் தங்குறதாலேயும் ஒரு நல்ல பெனிஃபிட் இருக்குது சார். ஸோ நோய் தாக்கம் இருக்கும்போது அவங்க அங்கங்கே ஸ்டே பண்ணும்போது அந்த நோய் அடுத்த கோழிகளுக்கு பரவாமல் இருக்கிறதுக்கு அது கண்டிப்பாக பயன்படும். நம்ம எவ்வளோ தான் இன்ஜெக்ஷன்ஸோ மெடிசன்ஸோ கொடுத்தாலும் இந்த மாதிரி தனிப்பட்ட முறையில் அவங்க ஒவ்வொருத்தரும் தனித்தனி இடத்துல இருக்கும்போது நோய் பரவல் கம்மியாகுது. நம்மளுக்கு அது பெஸ்ட்டு தான் சார், பெனிஃபிட் தான் சார்.
அதனால் இப்போ உங்களுக்கு தகுந்த மாதிரி அது பழகிருச்சு இல்லைங்களா?
ஆமாம், பழகிட்டாங்க. அவங்க நண்பராக தான் இருக்காங்க. நம்ம அவங்களோட ஒன்றிணைஞ்சால் மட்டும்தான் நம்ம அவங்கள பயன்படுத்திக்க முடியும்.
ம்.
அவங்க என்ன நினைப்பாங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சாதான் நாம் அடுத்த செய்கை ஆரம்பிக்க முடியும்.
இப்போ அந்த ஒரு இடத்துக்கு வரணுன்னா அந்த தீவனம்லாம் ஒரே இடத்துல போட்டோம்னா மறுபடியும் அடுத்தடுத்த நாட்களில் அந்த இடத்துக்கு வந்துடும் இல்லைங்களா?
ஆ சின்னதுலேருந்து கோழி குஞ்சுகள்லேருந்தே நாங்கள் அதை பழக்கம் பண்ணுறீங்களா, அந்த இடத்துல இருந்தே நாங்கள் தீவனம் கொடுக்குறோம், தண்ணி கொடுக்குறோம். ஸோ அவங்க நம்ம கூட பழகுறாங்க. அந்த பழக்கத்தின் மூலியமாகவே நம்மளை பார்த்தாலே கண்டிப்பாக நம்ம பக்கத்தில் நெருங்கி வருவாங்க.
அதனால் அவங்க நம்ம பழக்கத்திலே இருக்காங்க.
இப்போது அந்த இரநூத்தம்பது கோழிகள் தாய் கோழிகளை வச்சுருக்கீங்க அப்படின்னா, இப்போ மற்ற கோழிகளை எல்லாம் சேர்த்து எவ்வளோ இருக்குங்க?
மாதமானால் ஒரு ஐநூறு கோழி குஞ்சுகள் விற்பனைக்கு போய்க்கிடும் சார். சப்போஸ் நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியலை, அந்த டைமில் முடியலைன்னா அந்த டைமில் விற்பனை பண்ணிவிடுவோம். நாங்கள் ஆன்லைன்லேயும் விற்பனை பண்ணுறோம்.
ம். ம்.
ஸோ விற்பனை பண்ணது போக மீதம் இருந்தால் மட்டும்தான் நமக்கான சோர்ஸுக்கு நாங்கள் நிறுத்துவோம்.
ம்.
அந்த நிறுத்துகிற கோழியும் அது கொஞ்ச நாள் ஒரு நாலு மாதமோ அஞ்சு மாதமோ வளர்ந்ததுக்கப்புறம் விற்றுருவோம். ஸோ நமக்கு தேவை நம்மளோட இனிஷியல் அமௌண்ட் வந்து தாய் கோழிகள் மட்டும்தான்.
ம்.
அந்த கோழிகளை மட்டுமே நம்பி தான் நாங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா அவங்களால மட்டும்தான் எக்லே திரும்ப திரும்ப கொடுக்க முடியும். ஸோ நம்ம தாய் கோழிகளை விற்றுட்டா திரும்ப எக்லே பண்ணுறதுக்கு லேட் ஆகும் புது கோழிகள்.
ம்.
அதனால் நாங்கள் புது கோழிகளை விற்பனை மட்டும் தான் சார் பண்ணோம். தாய் கோழிகளை நாங்களே வச்சுருந்து தான் இருப்போம்.
இப்போ இந்த தாய் கோழிகள் அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ வருஷம் வரைக்கும் வச்சுருக்கலாங்க?
தாய் கோழிகள் நாங்கள் ஒரு ரெண்டு வருஷம் வரைக்கும் வச்சுருப்போம் சார்.
ம்.
குவாலிட்டியாக இருக்கும் egg. So hatching percentage increase ஆகும்.
ம்.
அதனால் அது எங்ககிட்டயே தான் சார் இருக்கும். தாய் கோழிகள் நாங்கள் விற்பனை பண்ண மாட்டோம்.
ம்.
ஆமாம்,
இப்போ ரெண்டு வருஷம் கழித்து மறுபடியும் வேறு கோழிகள் வேணும் இல்லைங்களா, தாய் கோழிகள்?
அந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே நாங்கள் விற்றது போக நின்ன கோழிகளில் இருக்கிற கோழிகளை பெஸ்ட்டாக இருக்கிற கோழிகளை மட்டும் நிறுத்தி வைப்போம் சார்.
ம்.
தரமான கோழிகளை நிறுத்தி கறிக்கடைகளுக்கு போக இருக்கிற கோழிகளை நம்ம வந்து தரமான கோழிகளை தரம் பிரித்து எடுத்து வச்சுருப்போம். அந்த கோழிகள் மூலிமா திரும்பவும் நாங்கள் ப்ரொடக்ஷன் ஆரம்பிப்போம். ஆனால் ப்ரொடக்ஷன் மட்டும் எப்பவுமே நிறுத்தப்படாது, எப்பவுமே தொடர்ந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ம். ம். அந்த பருவத்துக்கு அந்த கோழிகள் வரும்போது அதை பயன்படுத்திக்குவீங்க.
ஆமாம் சார், அந்த பருவத்துக்கு அந்த கோழிகள் வந்தோடனே ஏற்கனவே பயன்படுறதுக்காக வச்சுருந்த கோழியை விற்றுருவோம்.
ம்.
ஸோ இது நமக்கு ரெடி ஆகிட்டாங்க, இவங்க ரெடி ஆனதும் அவங்கள விற்றுருவோம்.
அந்த தரங்கிறத எதை பார்த்து நீங்கள் நிறுத்தி வச்சுக்குவீங்க தாய் கோழிக்குன்ட்டு?
தாய் கோழிகள்னு பார்த்தா நம்ம இனவிருத்தி பண்ணும்போது அதோட எந்த சேவலோட இணையுதுன்னு பார்ப்போம் சார். அந்த சேவலோட தரம் தான் அந்த பெட்டை கோழி மூலிமா வர முட்டையிலையும் வரப்போகுது, அதில் வந்து கோழி குஞ்சும் வரப்போகுது. ஸோ தாய்க்கோழியும் சேவலையும் பொறுத்து தான் தரம் பிரித்து வைக்க முடியும் சார். ஏன்னா எல்லா கோழி குஞ்சுகளும் நிறுத்தி வச்சிட முடியாது. தரம் பிரித்து வச்சாதான் அடுத்த ப்ரொடக்ஷனுக்கான சோர்ஸ் அதில் இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும். நம்ம கேட்குற கஸ்டமர்ஸ்க்கும் குவாலிட்டியான கோழி குஞ்சுகளை தரணும், அதுக்காக நிறுத்தி வைப்போம் சார்.
இப்போ இந்த கோழிகள் அதே போல் சேவல் அப்படின்ட்டு பார்க்கும்போது இந்த சேவலினுடைய எண்ணிக்கை அந்த விகிதாச்சாரம்லாம் எந்த அளவுக்கு இருக்கணும், அதெல்லாம் ஏதாவது இருக்குங்களா?
ஆமாம் சார், கண்டிப்பாக உண்டு. பெட்டை கோழிகளுக்கு ஏற்ற சேவல்கள் கண்டிப்பாக நிறுத்தி வைக்கணும். நாங்கள் எப்படி நிறுத்தி வைக்கிறோம்னா எட்டு பெட்டைகளுக்கு ஒரு சேவல் நிறுத்தி வைக்கிறோம் சார்.
ம்.
சேவல் எந்த அளவுக்கு தரமானதாக இருக்கோ அதை பொறுத்து தான் சார் நிறுத்தி வைக்கிற பொட்டை கோழிகளோட அளவும் இருக்கும்.
ம்.
எட்டு பெட்டை கோழிகளுக்கு ஒரு சேவல் தரமானதுன்னு நான் நம்புகிறேன். அதுவும் சரியாக தான் சார் இருக்குது.
அதனால் அது ஒரு சுழற்சி முறையில் நீங்கள் இதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் இல்லைங்களா?
ஆமாம், இது சுழற்சி முறையில் செஞ்சால் மட்டும்தான் சார் நம்ம ஸ்டாண்ட் பண்ண முடியும் அந்த பிஸ்னஸில்.
ம்.
ஸோ ப்ரொடக்ஷன் இல்லைன்னா அப்புறம் அங்கே பிஸ்னஸ் ரன் பண்ண முடியாது இல்லைங்களா? ஸோ அதுக்கான வேலைகளை நம்ம கண்டிப்பாக பிளான்ஸை எக்ஸிக்யூட் பண்ணி ஆகணும் சார். அந்த சுழற்சி முறை மட்டும்தான் நம்ம பிஸ்னஸை ரன் பண்ண வைக்கும்
விற்பனையெல்லாம் எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை விற்பனை செய்கிறீங்க?
சார். மாதம் மாதம் அந்த இருபத்தி ஒரு நாளுக்குள்ளே ஒவ்வொரு முறையாக ஹேச்சிங் இருந்துகிட்டே இருக்கும் சார்.
ம்.
நம்ம வைக்கிற முட்டைகள் எல்லாமே இருபத்தி ஒரு நாளுக்கு ஒரு முறை ஹேச்சிங் ஆகும். ஸோ இருபத்தஞ்சாவது நாள் நாங்கள் சேல்ஸ் ஆரம்பிப்போம்.
ம்.
ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறதால நல்லாயிருக்கு சார். கேவிகேலையும் குரூப்ஸு ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அது மூலிமா ஒரு பண்ணையருக்கும் இன்னொரு பண்ணையாளருக்கும் தொடர்பு அதிகமாக இருக்குது. ஸோ தேவைகள் எங்கே இருக்கோ அந்த இடத்துல சீக்கிரமாக பகிரப்படுறதுக்கு இந்த குரூப்பும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது சார்.
அதனால் எந்த அளவுக்கு உற்பத்தி செஞ்சாலும் அதை விற்பனை செய்ய முடியும் இல்லைங்களா?
ஆமாம், விற்பனை செய்ய முடியும்.
ம். அந்த அளவுக்கு டிமாண்டும் இருக்குது இல்லைங்களா?
ஆ, டிமாண்டும் அதிகமாக தான் சார் இருக்குது.
இப்போ என்னெல்லாம் அந்த விற்பனைக்கு ஒன்று முட்டையாக விற்கிறீங்க இல்லைங்களா?
இல்லை சார், நாங்கள் எக்ஸை மட்டும் சேல்ஸ் பண்ணுறது இல்லை சார்.
அப்படிங்களா?
ஆமாம், எக்ஸு சேல்ஸ் பண்ணும்போது எங்களுக்கு என்ன டிஸ்அட்வான்டேஜ்னா பதினஞ்சு ரூபாய்க்கு ஒரு முட்டை சேல்ஸ் ஆகுது சார்.
ம்.
ஸோ அது நாட்டுக்கோழி முட்டை பதினஞ்சு ரூபாய் கண்டிப்பாக இன்றைக்கி சேல்ஸ் ஆகுது.
நாட்டுக்கோழி முட்டை. ம்.
அதுக்கு குறைச்சல் எங்கேயும் வாங்க முடியாது, கஷ்டம். அது முட்டைகளை ரெண்டு விதமாக பிரிக்கலாம் சார்.
ம். ம்.
ஹேச்சிங்குக்கு தனியாக இருக்குது, டேபிள் எக்ஸ் தனியாக இருக்குது. டேபிள் எக்ஸ்ன்னும் போது நம்ம சாப்பிட்றதுக்காக பயன்படுத்துறதால அது பன்னெண்டு ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகுது.
ம்.
அதை ஹேச்சிங்க்கு பயன்படுத்த முடியாது. ஸோ நாங்கள் பதினஞ்சு ரூபான்னும் போது அது ஹேச்சிங் எக்ஸு. நாங்கள் ஹேச்சிங் எக்ஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம்.
ம். அது எப்படி பிரிப்பீங்க?
டேபிள் எக்ஸு
இப்போ வந்து ஹேச்சிங் எக்கு, டேபிள் எக்குன்னு சொல்கிறேன் இல்லைங்களா?
ஆமாம்
அது எப்படி நீங்கள் தரம் பிரிப்பீங்க?
சார், நாள் கணக்கு தான் சார். அதில் ஆக்சுவலி ஒரு ஒரு நான்கு நாட்கள் ஐந்து நாட்களுக்குள்ளே பயன்படுத்தப்படுற எக்கு ஹேச்சிங்க்கு யூஸ் ஆகிடும் சார்.
ம். ம்.
ஸோ அந்த ஆறு நாள் கடந்துட்டாலே அது ஹேச்சிங் பர்சன்டேஜ் ரொம்ப கம்மியாகிறதால ஸோ நாங்கள் அதை டேபிள் எக்ஸுக்காக கொடுத்துருவோம் சார்.
ம்.
நிறைய பண்ணையாளர்கள் அப்படி தான் பயன்படுத்திட்டு வராங்க. பட் நாங்கள் அந்த நான்கு நாள் ஐந்து நாளுக்குள்ளே ஹேச்சிங்க்கு யூஸ் பண்ணுறதால டேபிள் எக்ஸ் எங்கேயும் கொடுக்குறதில்ல. ஸோ நாங்கள் ஹேச்சிங் பண்ணுறதுக்கு அந்த எக்ஸை யூஸ் பண்ணுறதால பதினஞ்சு ரூபாலேருந்து நாங்கள் அதை மதிப்பு கூட்டுறோம். ஒரு நாள் கோழி குஞ்சாக சேல் பண்ணும்போது நாற்பத்தஞ்சு ரூபாய் விலை உயருது. அந்த ஹேச்சிங்கால் எங்களுக்கு எந்த ஒரு லாஸும் வரல. ஒரு கோழி குஞ்சுக்கு நாற்பத்தஞ்சு ரூபான்னும் போது குறைஞ்சது ஒரு முப்பது ரூபா லாபம் கிடைக்குது இருபத்தொரு நாள் காத்திருந்தா. ஸோ ஐநூறு கோழி குஞ்சுன்னும் போது லாபம் பன்மடங்கு கிடைக்குது.
ம்.
அதுவே புதிய பண்ணையாளர்கள் ஏதாவது ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களோட டே ஓல்டை நாங்கள் ரெஃபர் பண்ண மாட்டோம்.
ம்.
ஒரு நாள் கோழி குஞ்சா நாங்கள் ரெஃபர் பண்ண மாட்டோம்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு மெயின்டெனன்ஸ் தெரியாது, கொஞ்சம் சங்கட்டமாக தான் இருக்கும். அதனால் ஒரு மாத கோழி குஞ்சாக விற்பனை பண்ணுவோம். ஒரு மாத கோழி குஞ்சுன்னும் போது தொண்ணூத்தஞ்சு ரூபாலேருந்து நூறுரூபாய்க்குள்ளே போகும் சார். ஸோ இன்னும் ஒரு மடங்கு அதிகமாகுது.
அதனால் கோழி குஞ்சாக விற்கிறது நல்லது.
அதனால் அதனால் கோழி குஞ்சாக விற்கிறது நல்ல லாபகரமான விஷயம் சார்.
அதேபோல் இந்த கோழிகள் விற்பனைக்கு அனுப்புறது அது எந்த எவ்வளோ நாட்கள் கழித்து அனுப்புவீங்க?
கோழிகள் விற்பனையை பொறுத்த வரைக்கும் நம்ம தாய் கோழிகள் பிரித்து வச்சுருக்கிறதால ஸோ எப்போ வேணால் ரெடி டு சேல்ஸ் தான் சார். அவங்க எல்லாருமே ஐந்து மாத கோழிகளே விற்பனைக்கு தயாராகிடும்.
ம். ம்.
வளர்க்குறவங்களும் நிறைய பேர் விரும்பி வாங்கிட்டு போகிறாங்க. வளர்க்குற ஃப்ரீ ரேஞ்சில் வளர்க்குறதால அது ஒரு ஒரு நம்மளுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது. ஸோ ஆர்கானிக்காக சாப்பிடுதுன்ற ஒரு விஷயம் நம்மளுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கிறதால வளர்க்குறவங்க நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்க.
வளர்க்குறவங்க இந்த ஒரு மாதத்துக்கு கோழி குஞ்சு வாங்கிட்டு போவாங்க இல்லைங்களா?
ஆ அந்த ஐந்து மாத கோழிகளையும் வாங்கிட்டு போவாங்க. ஏன்னா இன்னும் அடுத்த ஒரு மாதத்தில் அவங்களுக்கு முட்டை உற்பத்தி முட்டையிட ஆரம்பிச்சிடும்.
ம். முட்டையிட ஆரம்பிச்சிடும்.
ஸோ அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும் அது.
ம். ம்.
ஒரு மாதத்தில் வந்தோடனே முட்டை கிடச்சிது இல்லைங்களா? ஸோ பதினஞ்சு முட்டை ஒரு கோழி தொடர்ந்து ஒரு பன்னெண்டு முட்டை பதிமூணு முட்டை போடும்போது அந்த கோழி போடுற முட்டையிலேருந்தே அவங்க போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துடலாம்.
ம்.
ஸோ அது அவங்களுக்கு இன்னும் பெஸ்ட்டாக இருக்குது. அதனால் அவங்க அப்படியும் பயன்படுத்திக்கிறாங்க. ஒரு நாள் கோழி கொஞ்சம் சேல் பண்ணலாம், மாத கோழி கொஞ்சம் சேல்ஸ் பண்ணலாம். நல்ல ப்ராஃபிட் தான் கிடைக்கும் அதில். ஸோ டேபிள் எக்ஸ் நாங்கள் யூஸ் பண்ணுறது இல்லை
இந்த பரனில் வந்து தங்குது, அதேபோல் அதுக்கு கொட்டகை அமைப்பெல்லாம் வச்சுருக்கேன்னு சொல்கிறீங்களே, அதெல்லாம் எப்படி அமைச்சு வச்சுருக்கீங்க?
சார். அது நான் அதிக அளவுக்கு அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு செலவு பண்ணலை. ஏன்னா எங்கள் வீட்டு பக்கத்துலேயே மூங்கில் காடுகள் இருக்குது. ஸோ மரங்கள் கிடைக்குது. ஸோ ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு நாலு மரம் வெட்டினாலே போதும். மூங்கில் மரங்களை வெட்டி நாங்களாவே பயன்படுத்திக்கிறோம்.
ம்.
இது வரைக்கும் நான் அதுக்காக செலவு பண்ண தொகை மட்டுமே ஒரு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் இருக்கும் சார்.
ம்.
அவ்வளவுதான். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டே போதுமானதுன்னு நான் நினைக்கிறேன். அதிக முதலீடு போட்டுட்டு வருமானத்துக்காக ஏங்குறதை விட குறைஞ்ச முதலீட்டில் அதிக வருமானத்தை ஈட்டுறதுக்கான வழியை தேடிக்கிட்டேன் சார்.
ஸோ அதனால் எல்லா வகையிலையும் அந்த செலவை குறைக்கிறீங்க.
ஆமாம், நாங்கள் எல்லா வகையிலும் செலவை குறைக்கிறோம். செலவை குறைக்கிறதால மட்டும் கோழிகளோட தரம் குறைஞ்சி போயிடாது.
ம். ம்.
நாங்கள் செலவை வேறு வகையில் குறைக்கிறோம், கோழியோட தரத்தை உயர்த்தி தான் கொடுக்குறோம்.
இந்த கோழியோட தரத்தை உயர்த்தணும் அப்படிங்கும்போது என்னெல்லாம் செய்ய வேண்டியிருக்குங்க?
சார், அதிகமான ஆன்டிபயோட்டிக் கொடுக்க வேண்டாம்னு நினைக்கிறேன்.
ம்.
அதிகமான ஆன்டிபயோட்டிக் டோஸ் கொடுக்கும்போது ஒவ்வொரு முறையும் அதை கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுரும். ஸோ நீங்கள் ஆர்கானிக்காக வளர்க்கணும்னு ஆசைப்படும் போது செலவுகளும் கம்மி.
ம்.
சப்போஸ் அதுக்கான நோய் தாக்கம் வரும்போது ஆன்டிபயோட்டிக் எப்பயாவது ஒரு முறை பயன்படுத்துகிற சூழ்நிலை வரும். ஸோ அதனால் வர எக்ஸ்பென்சஸும் கம்மி தான். நீங்கள் இப்போது ஒரு ஆன்டிபயோட்டிக் மருந்து கொடுக்கணும்னா என்ன அந்த ஆன்டிபயோட்டிக் இருக்கிற போது நோய் எதிர்ப்பு சக்தி இருக்க போது, அந்த நோய் எதிர்ப்பு சக்தி நம்ம கொடுக்குற பசும் தீவனத்துலையும் அடர் தீவனத்துலையும் சேர்ந்து கொடுக்கும்போது நோய் எதிர்ப்பு திறன் தானாக வந்துட போகுது.
ம். ம்.
ஸோ அதனால் நாங்கள் தரம் உயர்த்தி தான் கொடுப்போம். ஏன்னா ஆர்கானிக்காக கொடுக்கும்போது வளர்ச்சியும் நல்லாயிருக்கும், தரமும் நல்லாயிருக்கும், வியாபாரமும் நல்லாயிருக்கும்.
இப்போ இந்த பசுந்தீவனம், அடர் தீவனம் கொடுக்கும்போது அந்த தீவனமே அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதுலேயே இருக்கா?
ஆமாம், உருவாக்கணும். ஆமாம் சார், நாம் வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்காக எந்த ஒரு மருந்துகளும் தொடர்ந்து எடுக்கிறது இல்லை இல்லையா?
இல்லை அது தனியாக ஏதாவது கொடுக்க வேண்டியிருக்குங்களா? ம்.
ஸோ நம்ம ஏன் கோழிகளுக்கு மட்டும் கொடுக்கணும்?
ம். அதனுடைய உணவுலேயே இருக்குது.
அதோட உணவுலேயே இருக்குது.
ம்.
அவங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து அதிலேயே கிடைச்சிரும். நம்ம அதை தடை பண்ணலை.
ம்.
நம்ம எப்படி தடை பண்ணுவோம்னா கூண்டு முறையில் அடைச்சா மட்டும்தான் தடை படும். நம்ம ஃப்ரீ ரேஞ்சில் வளர்க்குறதால அதுக்கு தேவையான ஊட்டச்சத்து எல்லாமே அவங்களுக்கு நேரடியாக கிடைச்சிருது. அதனால் நம்ம ஆன்டிபயோட்டிக் யூஸ் பண்ண தேவையில்லை, செலவும் கம்மியாகும். அந்த ஆன்டிபயோட்டிக் மருந்து மூலிமா நம்மளுக்கு கஸ்டமர்ஸுக்கு தேவையான ஒரு ஆர்கானிக்கான கோழியும் அவங்களுக்கு இறைச்சியும் கிடைக்கும். நான் அதை நம்புகிறேன்.
இப்போ இந்த புறக்கடையில் வளர்க்குறதுனால அந்த நோய் தாக்கம், நோய் வரக்கூடிய அந்த தன்மையும் குறைவாக இருக்கும் இல்லைங்களா கோழிகளுக்கு?
ஆமாம், ரொம்ப ரொம்ப க குறைவாக இருக்கும். ஒரு கேஜில் வந்து குறைஞ்சது நம்ம ஒரு பத்து கோழி அடைச்சி வைக்கிறோன்னா ஒரு கோழிக்கு சப்போஸ் ஒரு கொரைசா இன்ஃபெக்ஷன் ஆகுதுன்னா அந்த கொரைசாவை கட்டுப்படுத்துறதுக்கு டைரெக்டான மெடிசன் நம்ம கிட்ட கிடையாது. மெடிக்கல் டேர்மில் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும்.
ம். ம்.
எப்படி ஸ்ப்ரெட் ஆகும்னா அந்த பத்து கோழி குடிக்கிற ஒரு டப்புல தண்ணியில் மிச்சம் இருக்க ஒன்பது கோழியும் குடிச்சிரும். அந்த கொரைசா நோய் இருக்கிற கோழி தண்ணி குடிச்சதுன்னா மிச்சம் இருக்க ஒன்பது கோழியும் குடிச்சிரும். ஸோ இன்ஃபெக்ஷன் சீக்கிரமாக பரவுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். பட் புறக்கடைன்னும் போது அப்படி அவசியம் இல்லை. நம்ம எங்கேயோ ஒரு டப்பு தண்ணி வைக்க போகிறோம்.
ம். ம்.
அதிகபட்சம் நாங்கள் வயல்வெளிக்கு பயன்படுத்துகிற தண்ணியை யூஸ் பண்ணிப்பாங்க. வாழை மரத்துக்கோ தென்னை மரத்துக்கோ வைக்கிற தண்ணியை குடிச்சிக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு கண்டிப்பாக இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு கோழியும் இன்னொரு கோழியும் மீட் பண்ணுற டைம் வந்து ரொம்ப கம்மி தான். ஸோ இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அதனால் இது காற்றோட்டமாக சுகாதாரமாகவும் இருக்கும்.
ஆனால் நல்லா காற்றோட்டமாக சுகாதாரமாகவும் இருக்கும்.
ம்.
ஃப்ரீ ரேஞ்சுன்றதால சூரிய வெளிச்சம் டைரெக்டாக இருக்கும், அவங்கக்கிட்ட இன்ஃபெக்ஷன் ஆகாது.
என்ன மருதாணி, நாட்டுக்கோழி வளர்ப்ப பத்தி செங்கல்பட்டு மாவட்டம் பையம்பாடி R.Ajithkumar அவங்க சொன்ன தகவல்கள் உனக்கு பயனுள்ளதா இருந்துச்சா?
ரொம்ப பயனுள்ளதா இருந்துச்சு வெண்பா. குறைவான முதலீட்டுல நாட்டுக்கோழி வளர்த்து எப்படி லாபம் பாக்குறதுன்னு இவரு சொன்ன தகவல்கள் எல்லாம் சிறப்பா இருந்தது.
சரி சரி, இனிமே உன் நாட்டுக்கோழி வளர்ப்ப நல்ல வியாபாரமா மாத்திடு.
கண்டிப்பா வெண்பா, இன்னும் கொஞ்ச நாள்ல பாரு, நானும் நாட்டுக்கோழி வளர்ப்புல சாதிச்சு காட்டுறேன்.
உன்னோட நம்பிக்கை வீண் போகாது, கண்டிப்பா நிறைவேறும்.
ஆடுவோமே கும்மி ஆடுவோமே, ஆனந்தம் வாழ்வில் வந்ததென்று. ஆடுவோமே கும்மி ஆடுவோமே, ஆனந்தம் வாழ்வில் வந்ததென்று. வெள்ளை கழிச்சல் நோயாலே வேடுக்கென கொழியெல்லாம் அடிந்து, வெள்ளை கழிச்சல் நோயாலே வேடுக்கென கொழியெல்லாம் அழிந்து, கொள்ளை போனது நம்ம வனம் கெவி எழுதது ஒரு சனம், கொள்ளை போனது நம்ம வனம் கெவி எழுதது ஒரு சனம். குருண மருந்த கண்டறிஞ்சு கொறைய தீர்த்த பல்கலைதான், குருண மருந்த கண்டறிஞ்சு கொறைய தீர்த்த பல்கலைதான். வெல்க வெல்கவென பாடுங்கடி இனி வெற்றிகளே வந்து சேருமடி, வெல்க வெல்கவென பாடுங்கடி இனி வெற்றிகளே வந்து சேருமடி. குருண மருந்த கண்டறிஞ்சு கொறைய தீர்த்த பல்கலைதான், வெல்க வெல்கவென பாடுங்கடி இனி வெற்றிகளே வந்து சேருமடி. ஆடுவோமே கும்மி ஆடுவோமே ஆனந்தம் வாழ்வில் வந்ததென்று, ஆடுவோமே கும்மி ஆடுவோமே ஆனந்தம் வாழ்வில் வந்ததென்று, ஆடுவோமே கும்மி ஆடுவோமே ஆனந்தம் வாழ்வில் வந்ததென்று, ஆடுவோமே கும்மி ஆடுவோமே ஆனந்தம் வாழ்வில் வந்ததென்று.
இனி தொடர்வது.
வேளாண் திட்டங்கள்.
டிஜிட்டல் வேளாண் இயக்கம். டிஜிட்டல் வேளாண் மிஷன் திட்டம் என்பது இந்திய அரசின் முக்கிய முயற்சிகளில் ஒன்றாகும். இது வேளாண் துறையில் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை ஒருங்கிணைத்து அதன் மூலம் விவசாயிகளின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு தொடங்கப்பட்டுள்ளது. மேலும் இத்திட்டமானது வேளாண் உற்பத்தி திறன், விவசாயிகளின் வருமானம் மற்றும் வேளாண் வளர்ச்சியை மேம்படுத்துவதற்காக டிஜிட்டல் தொழில்நுட்பங்களை பயன்படுத்துகிறது. விவசாயிகளுக்கு மேம்பட்ட தொழில்நுட்பங்கள் மற்றும் டிஜிட்டல் கருவிகளை பயன்படுத்துவதற்கான டிஜிட்டல் தொழில்நுட்ப அணுகலை வழங்குதல் மூலம் அவர்களின் உற்பத்தி திறனை அதிகரிக்க முடியும். வேளாண் தரவுகளை சேகரித்தல், பகுப்பாய்வு செய்தல் மற்றும் பகிர்தல் போன்ற வேளாண் தரவு மேலாண்மை செயல்பாடுகள் மூலம் விவசாயிகள் சிறந்த முடிவெடுப்பதை உறுதி செய்கிறது. இதில் விலை தகவல்கள், வானிலை முன்னறிவிப்புகள் மற்றும் சந்தைப்படுத்துவதற்கான தகவல்கள் போன்ற விவசாயிகளுக்கு நேரடி நன்மை தரக்கூடிய தகவல்களும் அடங்கும். இது மட்டுமல்லாது விவசாயிகளுக்கான பயிர் மேலாண்மை, உர மேலாண்மை மற்றும் நீர்ப்பாசன மேலாண்மை தொடர்பான பரிந்துரைகளும் வழங்கப்பட்டு வருகின்றன. மண் மற்றும் பயிர் ஆரோக்கியத்தை கண்காணிக்க இவ்வியக்கம் தொடர் கண்காணிப்பை மேற்கொள்கிறது. இதற்காக டிஜிட்டல் கருவிகள் பயன்படுத்தப்படுகிறது. வெள்ளம், வறட்சி போன்ற இயற்கை பேரிடர்களில் இருந்து விவசாயிகளை பாதுகாக்க துல்லியமான வானிலை முன்னறிவிப்புகளை அரசு வழங்கி வருகிறது. டிஜிட்டல் வேளாண் திட்டத்தில் விவசாயிகளின் பதிவேடு உருவாக்கப்படுகிறது.
அதில் ஒவ்வொரு விவசாயிக்கும் தனிப்பட்ட அடையாள அட்டை வழங்கப்படுகிறது. ஒரு விவசாயி தனது நிலத்தில் விதைத்த பயிர்களின் பதிவேடு இருக்கும் பட்சத்தில் அது சிறந்த திட்டமிடல் மற்றும் பயிர் உற்பத்தியை மதிப்பிடுவதற்கு உதவும். தனித்துவமான விவசாய அடையாளம் என்பது புதிய மதிப்பு கூட்டப்பட்ட சேவைகளை தொடங்க அனுமதிக்கிறது. மேலும் விவசாயிகள் தங்களது அடையாள அட்டை மூலம் பிரதம மந்திரி கிசான் திட்டம், ஃபசல் பீமா யோஜனா உள்ளிட்ட பல்வேறு அரசு திட்டங்களை பெற முடியும். விவசாய கடன்கள் மற்றும் காப்பீடு போன்ற நிதி சேவைகளை விவசாயிகள் பெறுவதற்கும் இது உதவும். டிஜிட்டல் வேளாண்மை விவசாயத்துறையில் புரட்சியை ஏற்படுத்தி வருகிறது. உற்பத்தி திறனை அதிகரிக்கவும், சுற்றுச்சூழல் தாக்கத்தை குறைக்கவும், நிலைத்தன்மையை மேம்படுத்தவும் இந்த திட்டம் புதுமையான தீர்வுகளை வழங்குகிறது. இந்த தொழில்நுட்பங்களை ஏற்றுக்கொள்வது விவசாயிகளுக்கு பயனளிப்பது மட்டுமல்லாமல் மிகவும் திறமையான மற்றும் மீள்தன்மை கொண்ட உணவு முறைக்கும் பங்களிக்கிறது.
இயற்கை வேளாண்மைக்கான மானிய திட்டம். செயற்கை உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகளின் அதிகரிப்பும் தொடர்ச்சியான பயன்பாடும் சுற்றுச்சூழல் சீர்குலைவு மற்றும் சுகாதார பிரச்சினைகளை ஏற்படுத்த தொடங்குகிறது. எனவே நுகர்வோர் விழிப்புணர்வு மற்றும் சுற்றுச்சூழல் விதிமுறைகள் தொடர்ந்து உருவாகி வருவதால் இயற்கை முறையில் விவசாயம் செய்யப்படும் பொருட்களின் தேவை அதிகரித்து வருகிறது. கரிம வேளாண்மைக்கு ரசாயன உள்ளீடுகளுக்கு பதிலாக உயிரியல் மற்றும் கரிம உள்ளீடுகள் தேவைப்படுகின்றன. மேலும் இந்தியாவில் உயிர் உரங்கள் அல்லது கரிம உரங்களின் உற்பத்தியை அதிகரிக்க வேண்டிய அவசியம் உள்ளது. அதன்படி கரிம வேளாண்மைக்கான தேசிய திட்டத்தின் கீழ் இந்திய அரசு உயிர் உரங்கள் தயாரிக்கும் வணிக உற்பத்தி நிறுவனங்களுக்கு மூலதன மானியம் வழங்குகிறது. திட்டத்தின் நோக்கங்கள்: கரிம உர உற்பத்தி நிறுவனங்களுக்கான மூலதன மானிய திட்டம் நபார்டுடன் இணைந்து தேசிய கரிம வேளாண்மை மையம் என் சி ஓ எஃப் மூலம் வேளாண்மை மற்றும் கூட்டுறவுத்துறையால் செயல்படுத்தப்படுகிறது. கரிம இடுபொருட்களை கிடைக்க செய்வதன் மூலம் நாட்டில் இயற்கை விவசாயத்தை ஊக்குவிப்பது, மண்ணின் ஆரோக்கியம் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை பேணுவதன் மூலம் விவசாய உற்பத்தியை அதிகரிப்பது, ரசாயன உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகளை மொத்தமாக சார்ந்திருப்பதை குறைப்பது, இயற்கை விவசாயத்திற்கு மாற்றுவது, ஊட்டச்சத்து வளங்களை ஏற்படுத்துவது மற்றும் மாசு மற்றும் சுற்றுச்சூழல் சீரழிவு தடுப்பது ஆகியவை இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கங்கள் ஆகும். மானியத்திற்கு தகுதியான நிறுவனங்கள்: கரிம உரங்கள் அல்லது உயிர் உரங்கள் தயாரிப்பில் ஈடுபட்டுள்ள புதிய மற்றும் ஏற்கனவே உள்ள நிறுவனங்கள் இந்த திட்டத்தின் கீழ் மானியத்திற்கு தகுதியுடையவை. உயிர் உரங்கள் மற்றும் உயிர் பூச்சிக்கொல்லிகள் தயாரிப்பில் ஈடுபட்டுள்ள தனிநபர்கள், விவசாயிகளின் குழு, தனி உரிம நிறுவனங்கள், கூட்டாண்மை நிறுவனங்கள், கூட்டுறவு உரத்தொழில் நிறுவனங்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் ஆகியவையும் மானியம் பெறலாம். பழம் மற்றும் காய்கறி கழிவு உரம் தயாரிப்பு நிறுவனம் அமைக்க திட்டமிடும் நகராட்சிகள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் திட்டத்தின் கீழ் மானியம் பெறலாம்.
திட்ட இடம். இந்த திட்டத்தின் கீழ் இருப்பிடத்திற்கு குறிப்பிட்ட தேவைகள் எதுவும் இல்லை. எனவே தொழில் முனைவோர் தொழில்நுட்ப ரீதியாக சாத்தியமான மற்றும் வணிக ரீதியாக சாத்தியமான எந்த இடத்திலும் நிறுவனத்தை அமைக்க முடியும். மானியத்தின் வெளியீடு. இந்த திட்டம் கடன் இணைக்கப்பட்ட மற்றும் பின்முடிவு மூலதன முதலீட்டு மானியத்தை வழங்குகிறது. இத்திட்டம் உயிர் உரம் மற்றும் உயிர் பூச்சிக்கொல்லி அலகுகளுக்கு மொத்த திட்ட மதிப்பீட்டில் இருபத்தைந்து சதவீத மூலதன மானியத்துடன் ஒரு யூனிட்டுக்கு அதிகபட்சமாக நாற்பது லட்சம் ரூபாய் வரை வழங்குகிறது. ஒரு யூனிட்டிற்கு அதிகபட்சமாக அறுபது லட்சம் ரூபாய்க்கு உட்பட்டு மொத்த திட்ட மதிப்பீட்டில் முப்பத்து மூன்று சதவீதம் மூலதன மானியத்துடன் பழம் மற்றும் காய்கறி உரம் அலகுகள் வழங்கப்படுகின்றன. திட்ட செலவில் வாங்கப்பட்ட நிலத்தின் விலை, குடிமை பணிகள், ஆலை மற்றும் இயந்திரங்கள், அறிவியல் கருவிகள் மற்றும் உபகரணங்கள் போன்றவை அடங்கும்.
காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. பக்குவமா வயல பார்த்து உழ வேணும், பக்குவமா வயல பார்த்து உழ வேணும், கூட்டு புழுவ கச்சிதமா பொறுக்கி எடுத்து களைய வேணும். பக்குவமா வயல பார்த்து உழ வேணும், கூட்டு புழுவ கச்சிதமா பொறுக்கி எடுத்து களைய வேணும். பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும், பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும். பயிர் சுழற்சி முறைய கடைப்பிடிக்க வேணும், பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும். பயிர் சுழற்சி முறைய கடைப்பிடிக்க வேணும். காலமெல்லாம் கழனியிலே பார்வ சிந்துர விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துர விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி ஏ சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.